ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 317வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு பாருங்க. திதிஹி அஷ்டமி யத் அவதார வைபவாத் பிரதமா திதி த்ரிஜகதாம் அஜாயத மணிபாதுகே தம் உபனீய வீதிகாசு அதிதி கரோஷி தத் அனன்ய சக்ஷுஷாம். திதிஹ அஷ்டமி யத் அவதார வைபவாத் பிரதமா திதிஹ த்ரிஜகதாம் அஜாயத மணிபாதுகே தம் உபனீய வீதிகாசு அதிதி கரோஷி தத் அனன்ய சக்ஷுஷாம். வித்தியாசமான ஸ்லோகம் இது. அர்த்தம் எப்படி இருக்கு பாருங்க. மணிபாதுகே மணிபாதுகையே திதிஹி அஷ்டமி அஷ்டமி திதி அவதார வைபவாத்து கிருஷ்ணாவதாரத்தின் மகிமையால் பிரதமா திதி முதன்மையான திதியாக த்ரிஜகதாம் அஜாயத்த மூவுலகிலும் அறியப்படுகிறது. அஷ்டமிங்கிற அந்த திதி கிருஷ்ணன் அவதரித்த தினமானதுனால உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்றிருக்கிறது. முக்கியமான முதன்மையாக திருதியாக கருதப்படுகிறது. ஆச்சா, இப்போ தம் அந்த கிருஷ்ணனாக அவதரித்த ஸ்ரீரங்க பெருமானை தம்முன்னு இருக்கா, தம்ங்கிறது அவரைன்னு அர்த்தம். யாரை? கிருஷ்ணனாக அவதரித்த ஸ்ரீரங்க பெருமானை. வீதிகாசு திருவீதிகளில் உபநீய தேவரீர் எழுந்தருளச் செய்யும் பொழுது அனன்ய சக்ஷுஷாம் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கும் அதிதி கரோஷி பெருமானை அதிதியாக அதாவது விருந்தாளியாக ஆக்குகிறீர். திதி அதிதி அப்படின்னு ரெண்டு சப்தத்தை வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை பண்ணியிருக்கார் தேசிகன். இல்லை விஷயம் என்னென்னா, முதல் வரியில் திதி உடையவன், ஒரு திதியில் பிறந்தவன் என்று எல்லோருக்கும் தெரியும், அது திதி. அதிதி அவனுக்கு திதின்னு ஒன்றும் இல்லை, அவன் பிறந்த தினம் யாருக்கும் தெரியாது அப்படிலாம் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் விருந்தாளியாகவும் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வார்த்தை அதிதி திதி அதிதிஹி அதிதி திதிஹி அப்படிங்கிற ரெண்டு சப்தத்தை வச்சுட்டு அவர் ஒரு அழகான ஸ்லோகத்தை பண்ணிக்கிறார். உங்களால் இதை அப்ரிஷியேட் பண்ண முடியுதுன்னு நினைக்கிறேன். இதில் அதிதி கரோஷி அப்படிங்கிறது அந்த பெருமானை அதிதியாக விருந்தாளியாக ஆக்குவது ஒன்று.
இவரே பாதுகையே மற்றவர்களுக்கு எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கும்படியான விருந்தாளியாகவும் ஆகிறார் அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? ஸ்லோ உங்களுக்கு மெசேஜ் கிடைக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒரு படிச்சலாமா? திதிஹி அஷ்டமி யத் அவதார வைபவாத் பிரதமா திதிஹி த்ரிஜகதாம் அஜாயத மணிபாதுகே தம் உபனீய வீதிகாசு அதிதி கரோஷி தத் அனன்ய சக்ஷுஷாம். முதல் வரியில் ஒரு எத்து இருக்குது, ரெண்டாவது வரியில் ஒரு தத்து இருக்குது. அதே அந்த ஆசாமிங்க இந்த ஆசாமியாக ஆக்கிவிட்டார் அப்படிங்கிறதுக்கோசரம் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். நாம் இந்த பதவுரையில் அந்த பதத்தை சேர்த்து கொள்ளவில்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.